வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணலில் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார் ஹிந்துத்துவா பேச்சு, மதவெறி பேச்சு அப்படிங்கிறது எலெக்ஷன் நேரத்தில் அல்லது மற்ற நேரங்களில் பிரதமர் பேசுவதோ அல்லது ஆர்எஸ்எஸ் ஹிந்துத்துவா சங்க பரிவார் அவங்க சங் பரிவார் பேசுகிறதோ ரெகுலராக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா நார்மாக மாறிடுச்சு கடந்த 10 ஆண்டுகளில்.
சார் வணக்கம்.
இப்போ ஒரு சிட்டிங் ஜட்ஜு, உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி, இந்துக்கள் ஒன்றும் கோழைகள் அல்ல, நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க, இந்த நாடு எப்பயுமே மெஜாரிட்டேரியன் என்ன விரும்புகிறார்களோ அதன்படி தான் நடக்கும், அதை நான் ஒரு ஜட்ஜாகவும் இருந்தே சொல்கிறேன் அப்படின்னு பேசியிருப்பது அப்படிங்கிறது ஒரு வாரமாக அதுதான் பேசுபொருளாக மாறி இருக்கு. விஹெச்பியினுடைய ஒரு ஈவெண்ட்டில் அவர் பேசியிருக்கிறார். யூசிசி தொடர்பான ஒரு டிஸ்கஷனில் அதை பேசுகிறாரு. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்? இது பார்லிமெண்ட்டில் இன்னைக்கு அவருக்கான இம்பீச்மெண்ட் மோஷன் வரைக்கும் மூவ் பண்ணக்கூடிய இடத்துக்கு நகர்ந்திருக்கு. பட் இது வந்து ஒரு சிம்டமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
சிம்டமாக தான் பார்க்கணும். சரியான வார்த்தை இது, ஒரு சிம்டமாக பார்க்கணும். இதான் இந்த இன்சிடெண்ட் வந்து it has, ஆங்கிலத்தில் சொன்னால் it has proved the fact that the disease is deep rotten one. இதை வந்து ஒரு சிம்டமாக பார்க்கணும். ஏன்னா டிசீஸ் வந்து ரொம்ப டீப் ரூட்டடாக இருக்குது, வியாதி வந்து ரொம்ப புரையோடி போச்சு. அதோட ஒரு அறிகுறியாக தான் இந்த நீதிபதியோட பேச்சை பார்க்கணும். ஒரு நொடி கூட நீதிபதியாக இருக்க தகுதி இல்லாதவர் சேகர்குமார் யாதவ், அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி. ஒரு நொடி கூட, ஒரு நிமிடம் அல்ல, ஒரு நொடி கூட அவர் நீதிபதியாக இருக்க தகுதி இல்லாதவர். உடனடியாக அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக நம்முடைய சிஸ்டத்தில் அதற்கு வாய்ப்புகள் உடனடியாக பதவி நீக்கம் செய்ய முடியாது. நீங்கள் ஒரு முதலமைச்சரை பதவி நீக்கம் செய்யலாம், ஒரு பிரதமரை கூட பதவி நீக்கம் செய்யலாம், ஒரு கவர்னரை கூட பதவி நீக்கம் செய்யலாம், ஏன் ஒரு பிரசிடெண்ட்டை கூட இம்பீச் பண்ணலாம். ஆனால் ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜையோ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜையோ அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது, ரொம்ப நிறைய ப்ராசஸ் இருக்குது. முதல்ல கமிட்டியை போடணும், ராஜ்யசபா லோக்சபா ரெண்டுலேயும் தீர்மானம் வரணும். அது ஏதோ சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அந்த ப்ரொசீஜர் லேப்ஸ் ஆனால் கூட அந்த தீர்மானம் தோற்றுரும். அதுக்கு பிறகு ஓகேன்னு ஆச்சுன்னா 3 மெம்பர் கமிட்டியை போடுவாங்க, ஒரு 3 ஜட்ஜஸை வச்சு போடுவாங்க. அவங்க இவர்கிட்ட விளக்கம் கேட்பாங்க. அதுக்கு பிறகு லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் மினிமம் இருக்கிற மெம்பர்ஸில் மினிமம் மெம்பர்ஸ் வந்து சிம்பிள் மெஜாரிட்டியில் அந்த தீர்மானத்தை கொண்டு வர தீர்மானத்தை நிறைவேற்றினா தான் நீங்கள் வந்து அவரை பதவியிலேருந்து நீக்க முடியும். இந்த சுதந்திர இந்திய வரலாறு இது வரைக்கும் எந்த ஜட்ஜுமே இம்பீச் ஆனது கிடையாது. எந்த ஜட்ஜுமே இம்பீச் ஆனது கிடையாது. ஃபேமஸ் கேஸ் வந்து 1993 ஜஸ்டிஸ் ராமசாமி கேஸ். நம்ம தமிழகத்தை சேர்ந்த ஜஸ்டிஸ் ராமசாமி என்பது உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கும்போது பஞ்சாப் அண்ட் ஹரியானா ஹைகோர்ட்டில் அவர் சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கும்போது பல லட்சங்களுக்கு ஃபர்னிச்சர் வாங்கினார், ரொம்ப துஷ்பிரயோகம் பண்ணாருன்றது கேஸ். போத் ராஜ்யசபாவில் நிறைவேறுது, ஜெயிக்கிறாங்க, இம்பீச் பண்ணலான்னு. ஆனால் லோக்சபாவில் அது தோற்று போயிடுது, அந்த தீர்மானமே தோற்று போயிடுது.
அதே மாதிரி சௌமித்ரா சென்ன்றவர் வந்து 2009 வரும்பொழுது அவர் பார்லிமெண்ட்டில் வந்து இம்பீச்மெண்ட்டு மூவ் பண்ணுற சமயத்தில் அவரே ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். அப்புறம் ஜஸ்டிஸ் பிடி தினகரன் சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தார். அப்புறம் அவரை தூக்கின்னு போய் கர்நாடகாவில் போட்டாங்க. அங்கே அவருக்கு எதிராக எதுவும் இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்போது ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். ஒரு 6 அல்லது 7 நீதிபதிகளுக்கு எதிராக ஒரு supreme court judge, I think 5 or 6 high court ஜட்ஜஸ்க்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷன்ஸ் வந்தது. பட் எல்லாமே ஒன்று தோற்கடிக்கப்பட்டது அல்லது அவர்களாகவே ராஜினாமா செய்து விட்டு போய்விட்டார்கள். ஸோ பிரசிடென்ட்டே கிடையாது. ஒரு நீதிபதியை வந்து இந்தியாவில் உயர்நீதிமன்ற நீதிபதியோ சுப்ரீம் கோர்ட் நீதிபதியோ ஜட்ஜோ அவரை இம்பீச் பண்ணுறது, பதவி நீக்கம் செய்வது என்பது மிக மிக கடினமானது. ஒருத்தரை கூட இது வரைக்கும் அந்த மாதிரி பதவி நீக்கம் செஞ்சதே இல்லை. இந்த நாட்டில் முதலமைச்சரை பண்ணலாம், பிரதம மந்திரியை பண்ணலாம், ஜனாதிபதி கவர்னரை பண்ணலாம். ஃபாத்திமா பிவி கலைஞர் அரெஸ்ட் அப்போ அவங்க செயல்படலைன்னு வாஜ்பாய் கவர்மெண்ட் அப்போ கேஆர் நாராயணன் சிம்பிள் வேர்ட்ஸில் தான் வந்தது. டிஸ்மிஸல்னு வார்த்தை வராமல் ஜென்ட்லா the president has withdrawn his pleasure for Miss Fatima Beevi to continue as governor, அவ்வளோதான் வந்து அந்த அம்மா போயிட்டாங்க இங்கேருந்து. It's indirectly saying dismissal. அவங்க ராஜினாமா பண்ணலை. The president has withdrawn his ப்ளஷர்னா is dismissal. அது ஈஸியாக பண்ண முடியும் ஒரு கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் நினச்சுன்னா. ஆனால் அதே மாதிரி ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டை நினச்சுன்னா ஈஸியாக டிஸ்மிஸ் பண்ணலாம். 356 இருந்து பொம்மை ஜட்ஜ்மெண்ட் இருந்தால் கூட டிஸ்மிஸ் பண்ணலாம். நீ கோர்ட்டுக்கு போய் அதுக்கப்புறம் அல்லாடணும், அது வேறு விஷயம். ஆனால் ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜை பதவியிலேருந்து நீக்கிறதுன்றது அவ்வளோ ஈஸி இல்லை. இந்த பின்புலத்தில் தான் நான் சொல்கிறேன். இது ரொம்ப இதில் என்ன ஆகும், இப்போ இவங்களுக்கு மெஜாரிட்டி கிடையாது ஆஸ் யூஷுவல். இப்போ 50 எம்பிஸ், நேற்று 55 ராஜ்யசபா எம்பிஸ் யார் முயற்சி எடுத்தாங்கன்னா நம்ம கபில் சிபல், முன்னாள் காங்கிரஸ்காரர், மத்திய மந்திரி, அவர் முயற்சி எடுத்து அதில் கையெழுத்து போட்ட முக்கியமான ஆட்கள் விவேக் டன்கா, காங்கிரஸோட திக்விஜய் சிங், நம்ம டிஎம்கேலேருந்து வில்சன், சிபிஎம்லேருந்து ஜான் பிரிட்டாஸ், அப்புறம் KTS Tulsi supreme court lawyer, இவங்கெல்லாம் தான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் இது ராஜ்யசபாவில் வந்து வழக்கு ராஜ்யசபா சேர் அப்படி செக்ரட்டரி ஜெனரல்கிட்ட கொடுத்துருக்காங்க. ராஜ்யசபா சேர்மனே நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அவரு கதையும் அங்கே ஆடிக்கிட்டு இருக்குது. ஸோ அவர் எங்கே இந்த இதை எடுக்க போகிறாரு? பிஜேபி இதை கண்டுக்க போகிறதே கிடையாது. இதை கண்டித்து கூட பிஜேபி கிட்ட ஒரு வார்த்தை வரலைங்க. இந்த நாடு எவ்வளோ ஒரு ஆபத்தான கட்டத்தில் சிக்கி சின்ன பின்னமாகிக்கிட்டு இருக்குன்றதுக்கு சரியான உதாரணம். இதை பற்றி பிஜேபி இது வரைக்கும் கருத்தே தெரிவிக்கல. வெளிப்படையாக முஸ்லீம்ஸ்க்கு எதிராக ஒரு வன்மத்தை கக்குறாரு ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி. ஒரு வார்த்தை பிஜேபி, அது நிகழ்ச்சி விஹெச்பியோட நிகழ்ச்சி, ஒரு வார்த்தை பிஜேபியிலேருந்து வரல. இதுதான் விக்சித் பாரத், மோடியோட விக்சித் பாரத். வளர்ச்சி அடைந்த 47 விக்சித் பாரத்தை மோடி இப்படி தான் பண்ண போகிறார். அவங்க ஜட்ஜஸ் வந்து முஸ்லீம்ஸ்க்கு எதிராக வெளிப்படையாக பேசுவாங்க, ஒவ்வொரு கோர்ட்லேயும் போய் வந்து மசூதி கீழே கோயில் இருக்குது, சிவலிங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கடப்பாறை எடுத்துன்னு சுற்றுவானுங்க, தெரு தெருவாக சுற்றுவானுங்க மசூதி இடிக்கிறதுக்கு. இப்படித்தான் மோடி அவர்கள் விக்சித் பாரத்தை 47இல் உருவாக்கப் போகிறார்.
அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறிப்பிட்ட ஜட்ஜை இதுக்கு முன்னாடி ஃபாரின்லலாம் சில லெக்சர்ஸ்க்கு கூப்பிட்ருக்காங்க, அங்கே ஆர்கனைஸ் பண்ணி அங்கே போய் அவர் பேசுகிறார். இந்தியாவுக்கு மிக முக்கியமானது 3, ஒன்று வந்து பசுமாடு, இன்னொன்று கீதை, மூன்றாவது கங்கை அப்படின்னுட்டெல்லாம் அவர் அங்கே போய் 2047 இந்தியாவினுடைய விஸ்வகுருவா இந்தியா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான உரையெல்லாம் ஆற்றும் பொழுது பிரதமர் மோடியை வெளிப்படையாகவே சிலாகிச்சு லெக்சர்ஸில் பேசக்கூடியவராக அவர் இருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அப்போ ஒரு மாதிரி, அதாவது சமீபத்தில் ஒரு ஜட்ஜ் ரிட்டையர் ஆகும் பொழுது நான் இதுக்கப்புறம் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் பழையபடி என்னுடைய RSS நாட்களுக்கே திரும்பி போய் ஷாகாவுக்கு போவேன்னு சொல்லிட்டு போனார். அவருக்கு ஆனால் அந்த பதவிக்காலம் முழுக்க முழுக்க அவரை அதை வெளிப்படுத்திக்காமல் அவருடைய பணிகளை பார்த்தாருங்கிறது. இனிமேல் அப்படி இல்லாமல் நான் இந்த இதனுடைய சார்பு கொண்டவன் தான் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கா?
ஆமாங்க, இது எல்லாமே எப்படி நடக்குது, இது எதுலேருந்து வருது, இதெல்லாம் எந்த தைரியத்தில் இவங்க இப்படிலாம் பேசுகிறாங்க? என்னதான் ஒரு ஜட்ஜுக்கு இம்யூனிட்டி இருந்தாலும் ஆள்பவர்களோட ஆசீர்வாதம் இல்லைன்னா இப்படிலாம் பேச முடியாது. ஒரு ஜட்ஜை பதவியிலேருந்து நீக்கிறது கடினமான ஒன்று என்று நாம் கூறினாலும் இந்த மாதிரியான தைரியம் வந்து தன்னை பாதுகாப்பார்கள், ஆட்சியாளர்கள் தங்களை பாதுகாப்பார்கள். ஏன்னா பார்லிமெண்ட்டில் இது நிறைவேற போகிறது கிடையாது, கண்டிப்பாக நிறைவேற போகிறது கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டு மேக்ஸிமம் என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு வந்து அவங்க ரோஸ்டர், மாஸ்டர் ஆஃப் ரோஸ்டர் அவ வந்து சீஃப் ஜஸ்டிஸ்கிட்ட சொல்லி கேஸை கொடுக்காதுன்னு நிறுத்தி வைக்கலாம். அதுக்கு முன்னால் நிறைய ப்ராசஸ் இருக்குது. அந்த ஜட்ஜுக்கு எந்த கேஸையும் அலர்ட் பண்ணக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் நினச்சா முடிவு பண்ணலாம். ஆனால் அதுக்கு முன்னால் நிறைய ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸ் அவ்வளோ சீக்கிரமாக நிறைவேற்ற விட மாட்டாங்க. ஏன்னா more than half of the judiciary is in the clutches of BJP and RSS. Over half of the judiciary, Indian judiciary is in the clutches of the RSS and BJP. அவங்க கண்ட்ரோலில் தான் அவங்க இருக்காங்க. இந்த தைரியம் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த தைரியம் எங்கேருந்து இந்த ஜட்ஜுக்கு வருது? சைலேந்திர சேகர்குமார் யாதவுக்கு இந்த தைரியம் எங்கேருந்து வருது? யார் காப்பாற்றுவாங்கன்னு தைரியம் வருது? ஃபாரினில் போய் ஒரு பகவத்கீதா, பசுமாடு, கங்கை,
தீர்ப்பிலே குறிப்பிடுறாரு, பசுமாடு தான் ஆக்சிஜனை உள்ளே எடுத்து ஆக்சிஜனை வெளியே விடக்கூடிய.
அறிவே இல்லாத ஒரு ஜட்ஜை கொண்டு வந்து நீங்கள் மேலே உட்கார வச்சு, பகுத்தறிவும் இல்லை, மனசாட்சியும் இல்லை, எந்த தர்மமும் இல்லை, இந்து மத வெறியை தவிர வேறு எதுவுமே இல்லாத, அதுவும் குறுகிய மனநலம் கொண்ட பகவத்கீதையை ஒழுங்காக படிச்சிருந்தாங்கன்னா கூட இதை செய்ய மாட்டாங்கிறாங்க. கங்கையோட போக்கை பார்த்தாலே, கங்கை நதி எப்படி ஓடுது, எதெல்லாம் உள்வாங்குது, எதெல்லாம் வெளியில் தள்ளுதுன்றதை பார்த்தாலே கூட இந்த வார்த்தை வராது. ஆகவே வந்து உன்னிப்பாக பசுமாடை பார்த்தா கூட இது வராதுன்னுவாங்க. இவர்கள் சொல்லக்கூடிய மூன்றையுமே கூட வந்து இவர்கள் முழுவதுமாக உள்வாங்கவில்லை. ஸோ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய, இது வந்து ரொம்ப ரொம்ப குரூரமான ஒரு இந்துத்துவம். இதை பாருங்க, பல்முனை தாக்குதலுக்கு இன்று இந்தியா உள்ளாகி இருக்கிறது.
இந்தியாவை இந்து ராஷ்டிராவாக மாற்ற வேண்டும் என்கின்ற RSS உடைய அந்த கொடுங்கனவு அடுத்த ஆண்டுடன் அவர்களுக்கு சரியாக 100 ஆண்டு முடிகிறது. 1925 ஆரம்பித்தாங்க, அடுத்த ஆண்டுடன் 2025 100 ஆண்டு முடிவடைகிறது. இந்தியாவை இந்து ராஷ்டிராவாக மாற்ற துடித்து கொண்டிருக்கக்கூடிய 100 ஆண்டு அவர்கள் காத்திருந்தார்கள். நிச்சயமாக அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த இடத்திற்கு வருவதற்கு அவர்களுக்கு 100 ஆண்டுகள் பிடித்திருக்கிறது. கிறிஸ்டோபர் ஜஃபர்லே சொல்கிற மாதிரி இந்த இடத்திற்கு வருவதற்கு 100 ஆண்டுகள் பிடித்திருக்கிறது, அவர்களை நீங்கள் குறைத்து மதிப்பிடாதீர்கள்னு சொல்வார். அதுதான் இன்றைக்கி உண்மை. இந்த இடத்துக்கு வரத்துக்கு 100 ஆண்டுகள் பிடிச்சிருக்கு. நிர்வாக ரீதியிலான தாக்குதல், நீதித்துறை மூலமான தாக்குதல், நாடாளுமன்றத்தின் மூலமான தாக்குதல், மீடியா மூலமான தாக்குதல், இலக்கியம் சினிமா மூலமான தாக்குதல், சமூகத்தின் அனைத்து தரப்பிலிருந்தும் தொடுக்கப்படக்கூடிய ஒரு தாக்குதல். அந்த தாக்குதல் தன்னுடைய இலக்காக இந்தியாவை இந்து ராஷ்டிராவாக கொண்டிருக்கிறது என்பதை உங்களால் விளங்கிக் கொள்ளவே முடியாது. உங்கள் கண்களுக்கும் அது புலப்படாது, உங்கள் அறிவுக்கும் அது எட்டாது. அப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை அவர்கள் ரொம்ப ரொம்ப நுட்பமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். 2014 மோடி வந்தது அவர்களுக்கு வராது போல வந்த மாமணியாக இருக்கிறது. 2024 தேர்தலில் பெருசாக ஒன்றும் நடந்தில்லை, இதை புரிஞ்சுக்கணும். 2024 தேர்தலில் காங்கிரஸ் ஓவர் எஸ்டிமேட் பண்ணதும், காங்கிரஸோட கூட இருக்கக்கூடிய மதசார்பற்ற சக்திகள் ஓவர் எஸ்டிமேட் பண்ணதும் ஒரு முக்கியமான தவறு என்று நான் கருதுகிறேன். 38% 36% தான் குறைஞ்சிருக்கு. கிறிஸ்டோபர் ஜஃபர்லே சொன்ன மாதிரி ஜூன் 4 ரிசல்ட்டு, ஜூன் 5 இந்த ஹிந்து ஆங்கில நாளிதழில் சென்டர் பேஜ் ஆர்டிகலில் எழுதினது நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். அதுதான் உண்மையான வர்ணனை. The power has tilted not shifted. The power has tilted not shifted. அதிகாரம் செங்கோல் சற்றே சரிந்திருக்கிறது, இடம்பெயரவில்லை. மோடி என்ன பண்ணிட்டாருன்னா, கடந்த 2 ஆட்சி காலங்களில் எனக்கு இருந்த மெஜாரிட்டியை விட இது குறைவாக இருக்குன்னு என்னை யாரும் குறைச்சி மதிப்பிடாதீங்க, அதை விட மூர்தன்யமாக 3 மடங்கு வேகமாக நான் இந்துத்துவ அஜெண்டாவை முன்னெடுத்துட்டு போவேன்னு ஆரம்பிச்சிருக்கார் ஆட்டத்தை. அதுதான் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், அதுதான் காமன் சிவில் கோடு, அதுதான் நீதிபதிகள் இப்படிலாம் பேசுறது, அதுதான் ராஜ்யசபா வைஸ் சேர்மனோட நடவடிக்கைகள். அடுக்கிக் கொண்டே நாம் போகலாம். ஒரு இன்ச்சு கூட மோடி மாறலையாங்க. சமீபத்தில் ராஜ்யசபா ராஜ்தீப் சர்தேசாய் புத்தக வெளியீட்டாளர் ப. சிதம்பரம் சொன்ன மாதிரி எதுவுமே மாறல. இந்த நாட்டில் கடந்த 8 மாதம் 6 மாதமாக தேர்தல் முடிவுக்கு பிறகு எதுவுமே மாறல. ராஜ்யசபா லோக்சபா சேர்பர்சன்ஸ் அதே ஆளுங்க அப்படியே தான் இருக்காங்க. இடி மாறல, அப்படியே தான் இருக்குது. ஜுடிஷியரி மாறல, அப்படியே தான் இருக்குது. மீடியா மாறல, அப்படியே தான் இருக்குது. RSS மாறல, அதை விட மோசமாக இருக்குது. அப்போ எது மாறுச்சு? ஆகவே ஒரு தேர்தலில் ஒரு ஐடியாலஜியை தோற்கடித்து விட்டோம் என்கின்ற அந்த அப்பட்டமான பரிதாபத்துக்குரிய எப்படி சொல்கிறது, அதாவது ரொம்ப ரொம்ப மிஸ்கன்செப்ஷன், ரொம்ப தவறான, ரொம்ப கண்ணியமாக சொன்னால் ரொம்ப தவறான பித்துக்குளித்தனமான மிக மிக அபத்தமான ஒரு புரிதல் தான் எதிர்கட்சிகளை கொஞ்சம் ஆட்டங்காண வச்சு ஹரியானா மகாராஷ்டிரா தோல்விக்கு அதுவும் ஒரு காரணம்.
மிஸ்கன்செப்ஷன்.
குறிப்பாக ஹரியானா தோல்விக்கு அதுவும் ஒரு காரணம். ஒரு தேர்தலில் நீ ஒரு இவ்வளோ பெரிய ஒரு ஐடியாலஜியை தோற்கடிக்க முடியாது. அதுவும் மோடி மாதிரி வழி நடத்துவதற்கு ரொம்ப ஷார்ப்பு ஃபோக்கஸ்டு லீடர்னுவாங்க. அது கொடூரமானது. கொடூரத்தன்மை கொண்ட ஷார்ப் ஃபோக்கஸ்டு லீடரை கொண்ட ஒரு கோரமான தத்துவத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு கட்சியை ஷார்ப் ஃபோக்கஸ்டு லீடர், ரொம்ப கூர்த்த கவனம் செலுத்தக்கூடிய, ஷார்ப்பாக ஃபோக்கஸ் பண்ணி கட்சியையும் சித்தாந்தத்தையும் வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவர். அந்த சித்தாந்தம் அதை விட மோசமானது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பயங்கரமாக இருக்குது கையில். எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸும் அவங்க காலடியில் இன்றைக்கி இருக்குது. 2024 தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு எதுவுமே மாறலன்றதுக்கு இவையெல்லாம் உதாரணம். 303 240 ஆனதுன்றது just a tilt, not a shift. இதை முதல்ல இவங்க புரிஞ்சுக்கணும். இந்த புரிதல் இல்லாத ஒரு விளைவு தான் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு காரணம். இன்ஃபேக்ட் புரிஞ்சிருந்தாலும் பெருசாக அவங்களால ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. ஜஸ்ட் இமேஜின், இந்த மாதிரி ஒரு ஜட்ஜு எப்படி இப்படி பேச முடியும்? எந்த தைரியத்தில் இந்த ஜட்ஜு இப்படி பேசுகிறார்? அதாவது என்ன தான் இந்து நான் சொல்கிறேங்க, இதே ஒரு வைஸ் வெர்சாவாக ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு இன்றைக்கி பேசிகிட்டு இருக்க முடியுமா? அவர் ஒரு முஸ்லீம் ஜட்ஜுங்க. முஸ்லீம் ஜட்ஜு வந்து ஷரியத்லாவை தூக்கி பிடிச்சி இந்தியாவில் இந்துத்துவா இன்றைக்கி கோல் வச்சுது, ஷரியத்லாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்தியாவை இஸ்லாமிய நாடாக மாற்றுறது தான் இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வுன்னு ஒரு அபத்தமான கருத்தை சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இந்நேரம் என்ன இருக்கும் அவருக்கு? ஏதாவது ஒரு விதத்தில் அவரிடமிருந்து கேஸ் கட்டெல்லாம் பறிக்கப்பட்டு அவர் தனிமைப்படுத்தப்பட்டிருப்பார். அவருக்கு வந்து இதே மாதிரி ஒரு ஜட்ஜை பதவி நீக்கம் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை. இம்பீச்மெண்ட் மோஷன், லெபோரியஸ் ப்ராசஸ்ன்றதெல்லாம் அவருக்கு எடுபடாது. அந்த சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து டிஃபால்ட்டாகவே ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிச்சிடும். அவர் இருப்பார், ஆனால் இருக்க மாட்டார். நீதிபதியாக சேரில் உட்காந்துருப்பார், ஆனால் அவர்கிட்ட எதுவுமே இருக்காது. கோழி திருடின கேஸ் கூட அவர் முன்னால் வந்து நிற்காது. அப்போ சிஸ்டம் தானே உங்களுக்கு வந்து இது எல்லாத்தையுமே தீர்மானிக்குது.
அவர் ஆன் ரெக்கார்டில் சொல்றாரு, இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு பசுவை பாதுகாப்பது என்பது இந்துக்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ன்னு சட்டம் இயற்றணும்னு அவர் வழக்குகள்ல ஆன் ரெக்கார்டில் உள்ள பேசியிருக்காரு ஜட்ஜி, கோர்ட்டுக்குள்ள.
பேசியிருக்காருங்க. எப்படிங்க கோர்ட்டுக்குள்ளே எப்படிங்க அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு நீதிபதி ஒரு நொடி கூட பதவியில் இருக்க தகுதி இல்லாதவர் எப்படி சுப்ரீம் கோர்ட் அதை அலோவ் பண்ணுது? இமீடியட்டாக சுப்ரீம் கோர்ட் என்னங்க பண்ணியிருக்கணும்? எந்த கேஸ் கட்டையும் அவர் கொடுக்காதுன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? நீ பதவி நீக்கம் பண்ணுறது லெபோரியஸ் ப்ராசஸ்ங்க. சுப்ரீம் கோர்ட் நினச்சா இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணலாம், கேஸ் கட் கொடுக்காம.
இன்னும் விசாரணைகளை போட்டிருக்கலாம், ப்ரொசீடிங்ஸ் போட்டிருக்கலாம்.
இன்ஹவுஸ் ப்ரொசீடிங்ஸ் அது வர வரைக்கும், till the in-house proceedings completes getting completed, நீ வந்து அவரை வந்து அவருக்கு ஜட்ஜாக இருக்கட்டும், பங்களா இருக்கட்டும், கார் இருக்கட்டும், போலீஸ் பாதுகாப்பு, சம்பளம், எல்லா பர்க்ஸு எல்லாமே இருக்கட்டும், ஆனால் அவர்கிட்ட எந்த கேஸும் போகக்கூடாது.
to begin நம்ம போர்ட்ஃபோலியோ இல்லாத மினிஸ்டருங்கிற மாதிரி போர்ட்ஃபோலியோ இல்லாத ஜட்ஜு.
அந்த மாதிரிங்க ஈஸியாக பண்ண முடியுங்க. அதாவது இது எக்ஸ்ட்ராடினரி, சுப்ரீம் கோர்ட்டுக்கு 142 பவர் இருக்குங்க. They can do anything, extraordinary powers. டெம்பரவரியாக, தற்காலிகமாக, unless and until further orders, in-house committee report வர வரைக்கும் இவர் Justice Shekhar Kumar Yadav of Allahabad High Court is divested of all his portfolios. அவர்கிட்ட எந்த கேஸ் கட்டியும் சீஃப் ஜஸ்டிஸ் தானே மாஸ்டர் ஆஃப் the roster, எந்த கேஸும் அவர்கிட்ட போகக்கூடாது. இமீடியட்லி அவர் விசாரித்த கேஸு, விசாரிக்க போகிற கேஸ், எந்த கேஸும் அவர்கிட்ட போகக்கூடாதுன்னு ஒரு டைவர்ஸ் பண்ணணும். ஒரு extraordinary situation demands extraordinary answer. 142 invoke பண்ண வேண்டிய இடங்க இது. அப்படி ஒருவேளை சட்டத்தில் இடம் இல்லைன்னா, ஏன்னா நான் தான் சொன்ன உங்களுக்கு வந்து அந்த கேஸ் கட்டெல்லாம் கொடுக்காம டைவர்ஸ் பண்ணுறதுக்கு, பர்மனெண்ட்டாக பண்ணுறதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குன்னு. அந்த ப்ரொசீஜர் வர வரைக்கும் டெம்பரரியாக பண்ணலாம். அந்த டெம்பரரி ப்ரொவிஷனை நீ பர்மனெண்ட்டாக மாற்றலாம். Because 142 is 142 is a sweeping powers, not only throughout, it is throughout the country போது within the corridors of the judiciary also.
So why can't the Supreme Court invoke 142, Article 142 against Justice Shekhar Kumar Yadav and divest him of all portfolios? Let him continue as judge till his superannuation, but no case will be allotted to him. நீ இன்னும் அவருக்கு எவ்வளோ வயசு நமக்கு தெரியல. இன்னும் அவருக்கு சர்வீஸ் 10 வருஷமா 8 வருஷமா நமக்கு தெரியாது. 62 ஏஜ், அவருக்கு எவ்வளோ வயசு நமக்கு தெரியாது. மேக்ஸிமம் 10 வருஷம்னு வச்சுக்கோங்க. நீ இப்போ invoke Article 142 and divest him all portfolios. ஏன்னா this rarest of rare case. சொந்த மக்களில் 15% மக்களுக்கு எதிராக அப்பட்டமான ஒரு கம்யூனல் லாங்குவேஜை, மதவெறி பேச்சை ஒரு ஜட்ஜு பேசுகிறாருன்னா வேற என்ன வழி? இப்போ இதில் கொடுமை என்னன்னா, இது வரைக்கும் பிஜேபி ரியாக்ட் பண்ணாது. இவர்கள் எவ்வளவு கயவர்கள் என்பதற்கு இதை விட வேற உதாரணமே இல்லை. இன்னைக்கு இதை விட உதாரணம் கிடையாது. என்ன மாதிரியான கேஸுங்க இது? பற்றி எரியும் இந்த நாடு, இந்த நாடு பற்றி எரியும். இப்போ இது போன்ற நீதிபதிகளை நீங்கள் வைத்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால் அதான் ஒன்றும் அது கையறு நிலையில் இந்தியா இருக்கிறது என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. இது ஏதோ ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு தர்மத்தில் ஒரு அதிர்ஷ்டத்தில் இந்தியா வந்து இன்றைக்கி எந்த கலவரமும் இல்லாமல் போயிட்டு இருக்குது. But the country is sitting on top of a powder keg. ஒரு எரிமலை குழம்பின் மீது இந்தியா அமர்ந்திருக்கிறது. போய் மசூதி எடுத்துகிட்டு 18 மசூதிக்கு இன்றைக்கி வந்து குறி வச்சிருக்கானுங்க. 1800 மசூதி லிஸ்ட்டில் 40,000 மசூதி அவனுங்க பேசுறது.
பேஸ்.
இப்போ சிக்கலில் மாட்டிருக்கிறது 18 மசூதி. எங்கே போவோம் இந்த நாடு? உலகத்தில் எந்த நாட்டிலேயும் அந்த அட்டூழியம் நடக்குமா? எந்த நாட்டிலேயாவது ஒரு இதில் விக்சித் பாரத்னு வேற பெருமை பேச்சு. நாங்கள் 5வது எக்கானமி 3வது எக்கானமி, வெக்கமே இல்லாமல் பேசக்கூடிய ஒரு பிரதம மந்திரி சொந்த மக்களை இந்த மாதிரி சாவை கொடுத்துட்டு 4 பேர் செத்தானே சம்பால்ல. அது யார் காரணம்? மோடியும் காரணம், சந்திரசூடும் காரணம், கவர்மெண்ட் ஒரு பக்கம் காரணம், ஜுடிஷியல் ஒரு பக்கம் காரணம். அதான் அழுதாரு துஷ்யந்தேவை அழுதாரு. நல்லிதயம் கொண்டவர்கள் அழுவதை தவிர வேறு வழி இல்லாமல் இன்று கையறு நிலையில் இருக்கிறார்கள். அவர் அழும்போது ஒரு வார்த்தை சொல்வார், நான் ஒரு இந்து, எனக்கே எவ்வளோ வேதனையாக இருக்குன்னா அந்த சமூகத்தை சார்ந்தவனுக்கு எப்படி இருக்கும்னு, என்னால் இரவு நேரங்களில் தூங்க முடியலன்றார். அது ஒன்று தானே வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து இந்தியாவின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை தக்க வைக்கிறது. எண்ணற்ற நல்லோரின் கண்ணீர் குரல், கண்ணீர் இல்லையா? பாபர் மசூதிக்கு பிறகு 27 வருஷம் பொறுத்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் செல்லுபடியாகும். 10 பக்கம் அதை பற்றி சிலாகிச்சு பேசுகிறானுங்க. இதே 5 ஜட்ஜஸ் இதான்
இது கேஸ்லா கிடையாது, இது கேஸ்லா கிடையாது. இதுக்கப்புறம் இதை காரணம் காட்டி பாபர் மசூதியை காட்டி நீங்கள் வேற கோயிலுக்கு தோண்டக்கூடாது.
தோண்டக்கூடாது, 91 ஆக்ட் வந்து செல்லுபடியாகும் அப்படி எவ்வளோ பெரிய ஜட்ஜ் அதை ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல? சந்திரசூடு கிட்ட வருது இல்லை, அந்த 5 ஜட்ஜில் அவரும் ஒருத்தர் தானே. வரலாறு ஒருபோதும் சந்திரசூட்டை மன்னிக்காது.
வரலாறு ஒருபோதும் நீதிபதி சந்திரசூடை மன்னிக்காது. ஏன்னா அவர் கொடுத்த அந்த 22ல் அந்த ஞானவாபி மாஸ்கில் வந்து போய் நோண்டலாம், அது என்ன மசூதியா கோயிலான்னு தெரிஞ்சுக்கலாம், ஆனால் கேரக்டர் தான் மாற்றக்கூடாதுன்னு ஒரு வினோதமான தீர்ப்பை கொடுத்தார்ல. தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறான்? கடப்பாரி தான் தூக்க போகிறான். இந்த புரிதல் கூடவா சந்திரசூடுக்கு இல்லை? படித்தவன் பாவம் செய்தால் போவான் போவான் ஐயோ என்று போவான் நான் பாரதி. அது சந்திரசூடுக்கு தான் பொருந்தும். எப்பேற்பட்ட பொய்யர்கள் இவர்கள் என்பது இன்றைக்கி நல்லா நிரூபணமாயிருக்கு. இன்றைக்கி 18 மசூதியில் வந்திருக்க பிரச்சனை, சம்பல்ல 4 பேர் செத்து போனதுக்கு காரணம் யாரு? சந்திரசூடு கொடுத்த அந்த ஒரு தீர்ப்பு தானே. தூக்கி அடிச்சிருக்க வேணாம் அந்த மனுவை. இந்தியா முழுவதும் இருக்க எல்லா நீதிமன்றங்களுக்கும் கடும் எச்சரிக்கை. காலையில் எவ்ரிடே இந்த ஜட்ஜ்மெண்ட்டை படிக்கணும். கொஞ்ச நாளைக்கு எல்லா நீதிமன்றங்களையும் வெளியிலையும் அந்த போர்டை வைக்கணும். இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரானரி சுச்சுவேஷன்ஸ்க்கு போயிருக்கணும். பற்றி எரியுதில்லை இன்னைக்கு எத்தனை இடங்கள். 500 வருஷமாக இருக்கக்கூடிய மசூதி, அஜ்மீர் தர்கா கொடுமைங்க 800 வருஷமாக இருக்குங்க.
அஜ்மீர் தர்கால இருந்து
குவாஜா மொயினுதீன் சிஷ்தி, அங்கே வரக்கூடிய இந்துக்கள் தான் அதிகம். ஜவஹர்லால் நேருலேருந்து பராக் ஒபாமா வரைக்கும் போயிருக்காங்க. 800 ஆண்டுகளாக இருக்குது. எவ்வளவு பெரிய இன்டர்நேஷ்னல் ரெனவுண்டு தர்காங்க அது. மாஸ்க் மட்டும் இல்லை, தர்காவுக்கு வந்துட்டானுங்க. மாஸ்க்கை தாண்டி தர்காவுக்கு வந்தாச்சு. ஐதீகம் வந்து அங்கே போனால் காஜா மொயினுதீன் சிஷ்தி தர்காவுக்கு போயிட்டு வந்தால் குழந்தை பிறக்கும்னு எத்தனையோ இந்திய பெண்கள், இந்து பெண்களுங்க. அதுக்கு எந்த சயின்டிஃபிக் எவிடன்ஸும் கேட்டிங்கன்னா இருக்காது.
இருக்காது.
அரச இதில் கோயிலுக்கு போனால் எத்தனையோ ஐதீகம் இருக்கு இல்லையா இந்துக்கள் மத்தியில். இந்த குறிப்பிட்ட கோயிலுக்கு போனால் குழந்தை பிறக்கும், பல வருடங்களாக குழந்தை இல்லாதவங்களுக்கு சாங்கியா செஞ்சால் குழந்தை பிறக்கும், அந்த மாதிரி இது ஒரு நம்பிக்கை.
ஃபீவர் நேரத்தில் கொண்டு போய் ஓதி விட்டு கும்பிட்டுட்டு வர்றது.
ஓதி விட்டு வராங்களா, அது ஒரு நம்பிக்கை இல்லை. அந்த மாதிரி காஜா மொயினுதீன் சிஷ்தி தர்காவுக்கு போனால் குழந்தை பேர் இல்லாத பெற்றோர்களுக்கு குழந்தை பிறக்கும் என்பது ஒரு ஐதீகம். அந்த மாதிரி நிறைய பேர் குழந்தை பிறந்திருக்குது. இந்துக்களுக்கும் அது ஒரு புனித ஸ்தலம் காஜா மொயினுதீன் சிஷ்தி தர்கா, அவரோட தர்கா, அது கீழே ஒரு கோயில். இந்த மாதிரி மனுக்களை கொண்டு வரணும்னு அங்கேயே வந்து 1 லட்ச ரூபாய் ஃபைனு, இல்லை ஒரு மாதம் ஜெயிலு அப்படின்னு கோர்ட்டு சொல்லியிருந்ததுன்னா போயிருக்க மாட்டான். எப்படி இதை ஒரு நீதிபதி அலோவ் பண்ணுறாரு?
இதில் 2 பெட்டிஷனர்ஸ், டாக்டர் சுப்பிரமணியன் சுவாமியும் சரி, அதே போல் சீனியர் அட்வொகேட் அஸ்வினி குமார் உபாத்யாவும், இவங்க 2 பேரும் இந்த செக்யூலரிசம்ங்கிறத எடுக்கணும்னு கேஸ் போட்ட ஆட்களாகவும் இருக்காங்க.
இருக்காங்க. இப்போ இவங்க நோக்கம் என்ன?
அப்போ இது ரிப்பீட்டடாக இவங்க பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனுங்கிற வகையிலையோ இல்லை மற்ற விஷயத்துலையோ
போய்கிட்டே தானேங்க இருக்காங்க. கேட்டால் இது என் உரிமை, வழிபாட்டு தானே என் உரிமை. எது உன் உரிமை? சரி, நீ வரலாற்றில் எவ்வளோ தூரம் பின்வாங்கி போவ? 500 வருஷத்துக்கு முன்னால் அது வந்து ஓகே கோயிலாக இருந்தது, அதுக்கு முன்னால் அது புத்த விகாரமாக இருந்தது. அப்போ அதுக்கு என்ன பண்ணுறது? எத்தனையோ புத்த விகாரங்களை கட்டி உடச்சி தான் இந்து கோயில்கள் கட்டப்பட்டிருக்கு. நம்ம பின்னால் போக முடியுமா? போக முடியாது இல்லை. இந்த குறைஞ்சபட்ச புரிதல் ஏன் இவர்களுக்கு இல்லை? இன்றைக்கி அவர் சொல்கிறாரு, ஷெகாவத்தை யாரோ சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து அஜ்மீர் தர்காவை பற்றி வரும்போது நாங்கள் வந்து புராதன சின்னங்களை பாதுகாப்போம்னு மறைமுகமாக நாங்கள் இதெல்லாம் ஏற்றுக்கலன்றாங்க. அப்போ செய்ய ரொம்ப சிம்பிளுங்க. 91 Act is in force. Government of India ஒரு ஜிஓ, ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆர்டர். எந்த கோர்ட்டும் யாரும் எதுவும் பண்ண முடியாது அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ். ஒரு நொடியில் இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாங்க.
அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ் புது சூட்டு இதுக்கப்புறம் யாரும் த்ரூ அவுட் இந்தியா போடக்கூடாதுன்னு நேற்று சீஃப் ஜஸ்டிஸ் சொல்லிட்டாரு.
யாருமே போடக்கூடாது சொல்லியிருக்காங்க, சொல்லிட்டாரு.
ஆனால் எக்ஸிஸ்டிங் இதில் நீங்கள் எந்த ஆர்டர்ஸும் பாஸ் பண்ணக்கூடாது, இன்ட்ரீம் ஆர்டர்ஸ் சர்வேக்கு இனிமேல் உத்தரவு போடக்கூடாது, everything has to be freeze அவர் சொல்லிட்டாரு.
பாஸ் பண்ணக்கூடாது, உத்தரவு போடக்கூடாது சொல்லியாச்சு. ஃப்ரீஸ் சொல்லியாச்சுல்ல.
ஆனால் அவர் ரிட்டையர்மெண்ட்டுக்குள்ளே இதில் Indian government, union government affidavit போட மாட்டேன்னு கேட்குறாங்க.
போன 4 மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. இப்போ அவர் வந்து மே மாதம் ரிட்டையர் ஆகுறாரு.
2 மாதம் டைம் கொடுத்துருக்காங்க.
அது வரைக்கும் இழுத்துட்டானுங்க வச்சுங்க. அடுத்த சீஃப் ஜஸ்டிஸ் எப்படி இருப்பாருன்னு தெரியாது.
ஆக்சுவலாக இது 2022 போட்ட கேஸுக்கு இவங்க 2 வருஷமா அஃபிடவிட்டே போடாம,
இது 2 வருஷமா அவன் வந்து அஃபிடவிட்டே இது எவ்வளவு தூரம் ஒரு கேடுகட்ட கவர்மெண்ட் இந்த மோடி கவர்மெண்ட்ன்றதுக்கு இதுக்கு உதாரணம். 2 வருஷமா அஃபிடவிட்டே போடல.
ஏன்னா மசூதிக்கு கீழே கோயில் இருக்குன்னு போராடுறது அவங்க கட்சிக்காரங்க, அவங்க கவர்மெண்ட்டு இதில் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறது?
அவங்க கட்சிக்காரன் அதை வச்சு ஒரு கட்டத்தில் மோடிக்கு இது பெரிய தலைவலியாக மாறுங்க. நீ என்னத்த 2047 விக்சித் பாரத்தை கொண்டு வர போற? இந்த உலகம் நம்மளை காரி துப்பாது. எங்கேயாவது இது நடக்குமா? உலகத்தில் எந்த தேசத்துலேயே இது நடக்குமா? இது எப்படி ஜுடிஷியரில் போய் எப்படி முடியும் நமக்கு தெரியாது. இப்போதைக்கு ஒரு டெம்பரரி ரிலீஃப் கிடச்சிருக்கு. அது அடுத்து என்ன ஆகுன்றது அதான் மகாத்மா காந்தி சொன்னதான், சப்கோ சன்மதி தே பகவான், எல்லாருக்கும் நல்ல புத்தியை கூட ஆண்டவனே. எனக்கு கையறு நிலையில் கேட்கறத தவிர வேறு எதுவும் வழி இருக்குதா தெரியல.
இதுக்கு முன்னாடி 2 கேசஸில் நீதிபதிகள் நான் ரிட்டையர்ட் ஆகிடுவேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இதை இழுக்கிறீங்க, ஆன பிறகு போகணும்னு ஓப்பனாக சொல்லிட்டு போனாங்க.
எஸ் எஸ் ஆ
துஷார் மேத்தா அவர்களிடம் சொல்லிவிட்டு போனார்கள். ஒன்று classic example KM Joseph, Bilkis பானுவினுடைய அந்த ஏர்லியாக ரிலீஸ் பண்ணது அவர் சொல்லிட்டு அது லீகல் ப்ராசஸில் அடுத்து என்னவோ அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னுட்டு அவர் போனார்.
Bilkis அந்த கேஸு
இன்னொன்று சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள் இடியினுடைய பவர்ஸை இது பண்ணது செல்லுமா செல்லாதா, அதை ரிவ்யூ விடலாமாங்கிற கேஸையும் அதே போல தான் தாமதப்படுத்தியதற்கு let law take it course, ஆனால் நீங்கள் நான் முடிச்சிடக்கூடாது அல்லது ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணிடக்கூடாதுன்னு தான் செய்கிறீங்கன்னு ஓப்பன் கோர்ட்டில் கவர்மெண்ட்டுக்கு எதிராக 2 பேர் சொல்லிட்டு போயிருக்கிறார்கள்.
எஸ் சொல்லிட்டு சொன்னார்.
அந்த மாதிரி இதை கொண்டு போய் நிறுத்த போகிறாங்களா அப்படிங்கிறது தான் யோசிக்கணும்.
இப்போ வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இவங்க இதை எப்படியும் சஞ்சய் கிஷன் கவுல், சஞ்சய் கண்ணாவோட காலத்துக்குள்ளே இன்னும் 6 மாதம் தான் அவருக்கு. அதுக்குள்ளே இதை வந்து விடாமல் ஏப்ரலோ மேவோ அது வரைக்கும் இதை இழுத்துடலான்னு பார்க்குறாங்க. பட் ஆனால் அவர் கொஞ்சம் வேகம் காட்டுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா 4 வாரம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. ஒரு தியரி என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்று ஒரு சுப்ரீம் கோர்ட் லாயர் இந்தியாவுடைய டிபேட்டில் சொன்னார், 5 judge bench 1991 POW Pillars of Worship ஆக்டோட constitutional வேலிடிட்டியை வந்து 3 ஜட்ஜ் வந்து அகேன்ஸ்டாக கொடுக்க முடியாது. ஏன்னா அது அப்பெல்டு அப்படின்னா அது 7 ஜட்ஜ் பெஞ்சுக்கு போகணும்.
போகணும்.
ஸோ 2 பாசிபிலிட்டி. ஒன்று வந்து 91 ஆக்ட் செல்லுபடி ஆகும்னு கிளியர் கட் தீர்ப்பு, omnibus order, which is fine. அல்லது இன்னொரு விஷயம் என்னென்னா, இது 5 ஜட்ஜ் பெஞ்சு, நாங்கள் வந்து இதோட வேலிடிட்டியை வந்து this way or that way முடிவு பண்ண முடியாது. So we are referring to a larger bench. Till then இந்த order, that is freezing all the disputes and no more new suits will be filed அப்படின்ட்டு போனால் அது கூட ஒரு டெம்பரரி ரிலீஃப்.
field
ஏன்னா 5 7 ஜட்ஜ் பெஞ்சுக்கு வெயிட் பண்ணி நிறைய கேசஸ் இருக்குது.
இருக்கு.
ஸோ மினிமம் ஒரு 7 to 10 years ஆகுன்றாங்க. ஒரு டெம்பரரி ரிலீஃப் கிடைக்கும்.
அவங்க ஜெயலலிதா சாக்ஷன் கேஸ் எல்லாம் இன்னும் கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் இருக்குல்ல,
அதான் 95ல் ஜெயலலிதா கொடுத்த கேஸ் 29 வருஷமாக அங்கே கிடக்குது, இன்னமும் அது வரவே இல்லை. ஸோ அந்த மாதிரி அது முடிஞ்சிடும், அவ்வளோதான். 300 வருஷம் பொறுத்து வரும் அது. ஸோ அதனால் ஒரு டெம்பரரி ரிலீஃப் கிடச்சிருக்கு, அது தொடர்ந்தால் நல்லது, அவ்வளோதான்.
ஒரு பிரீத்திங் ஸ்பேஸ். பட் அங்கே மசூதிகளை சூழ்ந்தவர்கள்
யா, பிரீத்திங் ஸ்பேஸ் கிடச்சிருக்கு. But Indian democracy is gasping, மறந்துடாதீங்க. ப்ரீத்திங் ஸ்பேஸ் கிடச்சிருக்கு, but Indian democracy is gasping for its life. அதுதான்.
ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்து கொடுக்க நன்றி.
நன்றி சார். நன்றி.